Vennira Aadai Nirmala. கும்பகோணத்தில் பிறந்த இவர் 65களில் வெளியான வெண்ணிற ஆடை என்ற திரைப்படத்தில் நடிகையாக அறிமுகமானார். சுமார் 200 படங்களில் நடித்துள்ள இவர் மலையாளத்தில் உஷா குமாரி என அறியப்பட்டார். இவர் ஒரு பரதநாட்டிய கலைஞர். இவர் பிறப்பு 28 ஜூன் 1948. அவர் இயற்பெயர் ஏ.பி. சாந்தி. அவர் பிறந்த இடம் கும்பகோணம், தஞ்சாவூர் மாவட்டம். மற்ற பெயர்கள் நிர்மலா, நிம்மி, உஷா குமாரி. அவர் பெற்றோர்கள் பாலகிருஷ்ணன், ருக்மணி. அவர் நடித்த பல படங்களில் சில படங்கள்: வெண்ணிற ஆடை 1965, காதலித்தால் போதுமா 1967, பூவா தலையா 1969, தங்கைக்காக 1971, கல்லுக்குள் ஈரம் 1980, சங்கர் தாத்தா MBBS 2004. அவர் நடித்த தொலைக்காட்சி தொடர்கள் தெய்வமகள் 25 மார்ச் 2013. அவர் வாங்கிய விருது கண்ணதாசன் விருது 2009ஆம் ஆண்டு வாங்கியுள்ளார்.